இங்கே அசல் கொடுக்கல. ஒரு அசலுக்கு ஆறு பர்சன்ட்டுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி மட்டும் தொண்ணூறுரூவா வருது. அதே அசலுக்கு ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி விகிதத்தில் தனி வட்டி என்னன்னு கேட்குறாங்க. இதை நம்ம மிக எளிமையாக போடலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது ஆறு சதவீத வட்டி. அது எத்தனை ஆண்டுகளுக்கு? மூன்று ஆண்டுகளுக்கு. அப்போ ஆறு மூணு பதினெட்டு சதவீத வட்டி தான் நம்மளுக்கு தொண்ணூறு ரூபான்னு கிடச்சிருக்கு. அதை நாம் கண்டுபிடிக்கிறது ஆறு ஆண்டுகளுக்கு ஏழு பர்சன்ட் வட்டி, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டி எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இதை கிராஸ் மல்டிபிள் பிரகாரம் பெருக்கலாம். பதினெட்டு இன்ட்டு எக்ஸ் பதினெட்டு எக்ஸ் நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு தொண்ணூறு. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும். நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு தொண்ணூறு டிவைடட் பை பதினெட்டு. பதினெட்டையும் தொண்ணூறு அடிச்சோம்னா பதினெட்டு அஞ்சு தொண்ணூறு, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று நாலு அஞ்சு இருபது, இருபத்தி ஒன்று, இரநூத்தி பத்து ரூபா தனி வட்டி கிடைக்கும்.